வணக்கம். 31 நிபந்தனைகளின் கீழ் மாநாடு நடத்த தமிழக வெற்றிக் கழகத்திற்கு காவல்துறை அனுமதி. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கான மாநாடு வரும் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி நடைபெறும் என அக்கட்சியினுடைய தலைவரான திரு விஜய் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இதற்காக ஆயத்த பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதிக்கு உட்பட்ட வி சாலை கிராமத்தில் சுமார் 85 ஏக்கர் பரப்பளவில் மாநாடு நடத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கான அனுமதி கோரி விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவை விசாரித்த விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர் மாநாடு நடைபெறும் இடத்திற்கு நேரடியாக வந்து அப்பகுதியை பார்வையிட்ட பின்பு 21 கேள்விகள் அடங்கிய ஒரு தொகுப்பை வழங்கி இந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்குமாறு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அறிவுறுத்தி சென்றார்கள். பின்பு திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் 21 கேள்விகளுக்குமான பதிலை சமர்ப்பித்து இருந்தார். பின்பு மாநாடு நடத்துவதற்கான அனுமதியை ஓரிரு நாட்களில் வழங்குவோம் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்று காலை 11 மணிக்கு மாநாடு நடத்துவதற்கான அனுமதி அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் அக்கட்சியினுடைய தலைவரான திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் தலைமை தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்ற செய்தியை மட்டும் வெளியிட்டிருந்தார். மாநாடு தொடர்பான எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இதனால் மாநாடு நடைபெறுமா நடைபெறாதா என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்திருந்தது. இதன் பின்பு 1 மணி அளவில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கான மாநாட்டிற்கான அனுமதியை காவல்துறை வழங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் காவல்துறையானது 31 கோரிக்கைகளை முன்வைத்து அனுமதி வழங்கியுள்ளது. இந்த 31 கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்றும் காவல்துறை கண்டிப்புடன் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது மாநாடு நடைபெறும் இடம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் உள்ளதால் எக்காரணத்தை முன்னிட்டும் இங்கு வாகன நெரிசல் ஏற்பட்டுவிடக்கூடாது. மேலும் மாநாடு 2 மணிக்கு தொடங்கும் என்று கூறியுள்ளீர்கள். எனவே மாநாட்டிற்கு வரும் தொண்டர்கள் 1:30 மணிக்குள்ளாக மாநாட்டு பந்தலுக்குள் வந்துவிட வேண்டும். இவ்வாறு மாநாட்டிற்கு வருபவர்கள் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியிலிருந்து மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்காக தனி வழி உருவாக்கி பேரிகார்டுகள் அமைக்க வேண்டும். மேலும் தேசிய நெடுஞ்சாலையில் மாநாட்டிற்கான வளைவுகள், பதாகைகள், கொடிகள் போன்றவற்றை கட்டக்கூடாது. இது மிகப்பெரிய விபத்துகள் நேரிட வாய்ப்பை ஏற்படுத்தும். மேலும் மாநாடு பந்தல் எங்கே அமைக்க உள்ளீர்கள், மாநாட்டிற்கான மேடை எங்கே அமைக்க உள்ளீர்கள் போன்ற விவரங்கள் வரைபடமாக எங்களுக்கு அளிக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங் வசதி எங்கு செய்யப்பட்டுள்ளது என்பதை பற்றியும் அறிவிக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் யார் தலைமையில் மாநாட்டிற்கு வருகிறார்கள் என்பதை தெளிவாக எங்களுக்கு அறிவித்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூறுகின்ற கணக்கின்படி 20,000 பேர் மட்டுமே வர முடியும். எனவே வாகனங்கள் இன்னும் அதிகமாக வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். முதலில் 1.5 லட்சம் பேர் என்று கூறினீர்கள், தற்பொழுது 50,000 பேர் வருவார்கள் என்று கூறுகிறீர்கள். 50,000 பேர் வருவதாக இருந்தால் நீங்கள் கூறக்கூடிய வாகனத்தை விட அதிகமாக வரும். எனவே 50,000த்திற்கும் அதிகமாக தொண்டர்கள் வந்தால் அதை சமாளிக்கும் பொருட்டு மேடையை தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். மேலும் கார் பார்க்கிங் வசதி மேலும் அதிகப்படுத்த வேண்டும். இது மட்டும் இல்லாமல் மாநாட்டிற்கு பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் வந்தால் அவர்கள் அமர்வதற்கென்று தனியான பகுதியை ஒதுக்கி தர வேண்டும். விஐபிகள் யாராவது வருகிறார்களா? மேலும் விஐபி பாஸ் வழங்கியிருந்தால் அதையும் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். விஜய் அவர்கள் வரக்கூடிய வழி தனியாக அமைக்கப்பட வேண்டும். இங்கு பேரிகார்டுகள் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். மேலும் கார் பார்க்கிங் பகுதிக்கும் மாநாட்டு பந்தலுக்கும் இடையே பேரிகார்டு இருக்க வேண்டும். அப்படியே இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் மாநாட்டிற்கான மின் வசதியை ஜெனரேட்டர் மூலம் தயார் செய்து கொள்கிறேன் என்று கூறியுள்ளீர்கள். எங்களது அரசாங்கத்தினுடைய மின் பொறியாளரிடம் இது பற்றி முன் அனுமதி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தினுடைய பொறியாளரினுடைய அனுமதியோடு மாநாட்டு பந்தலினுடைய உறுதித்தன்மையை எங்களுக்கு விளக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் மாநாட்டிற்கு வரும் மக்கள் அனைவருக்குமான தேவையான உணவு, குடிநீர் போன்றவற்றை நீங்களே தயார் செய்து கொள்கிறோம் என்று கூறிவிட்டீர்கள். அது முறையாக இருக்க வேண்டும். மேலும் தீயணைப்பு, ஆம்புலன்ஸ் வசதியையும் தயார் செய்து கொள்ள வேண்டும். இது மட்டும் இல்லாமல் மாநாட்டு திடலுக்கு அருகில் ஏராளமான விவசாய கிணறுகள் உள்ளது. அதே சமயத்தில் மாநாட்டு திடல் பகுதியில் 3 கிணறுகள் உள்ளது. அந்த 3 கிணற்றையும் மூடிவிட வேண்டும் என்றும், இதேபோன்று பொது கழிப்பிட வசதியையும் தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும் என்று 31 நிபந்தனைகளின் கீழ் மாநாட்டிற்கான அனுமதியை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினுடைய துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் அவர்கள் வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிபந்தனைகளை ஏற்று மாநாடு நடத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. விஜய் அவர்களினுடைய மாநாட்டிற்கு 2 லட்சம் பேர் வரை கூடலாம் என்று ஏற்கனவே கூறப்பட்டிருந்தது. இதற்கு முன்பாக திருச்சியில் மாநாடு நடத்துவதாக இருந்தால் 10 லட்சம் பேரை கூட்ட திட்டமிட்டிருந்ததாகவும் கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது 50,000 வரை மட்டுமே மக்களை அங்கு கூட்ட வேண்டும். சுகாதாரமான முறையில் மக்களை அமர வைக்க வேண்டும் என்றால் சுமார் 85 ஏக்கர் நிலப்பரப்பில் 50,000 மக்களை மட்டுமே கூட்ட முடியும் என்றும் காவல்துறை தரப்பில் கூறப்பட்டிருந்தது. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்தவர்களும் 50,000 பேர் மட்டுமே கூடுவார்கள் என்றும் கூறியுள்ளார்கள். ஆனால் மாநாட்டிற்கு இதைவிட அதிகமாக தொண்டர்கள் வந்தால் அதை நீங்களே சமாளித்து கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் மாநாட்டு பந்தலுக்குள் மற்றும் கார் பார்க்கிங் பகுதி போன்றவற்றை கண்காணித்து கொள்வதற்காக நீங்களே தனியாக ஆட்களை நியமித்து கொள்ள வேண்டும் என்றும், இது மட்டும் இல்லாமல் மாநாட்டு திடல் 85 ஏக்கர் என்று கூறியுள்ளீர்கள். அந்த 85 ஏக்கரிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். மேலும் இந்த கேமராக்களுக்கான கண்காணிப்பு அறையையும் உருவாக்கி எங்களிடம் தர வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். மாநாடு நடத்துவதற்கு தமிழக காவல்துறையிடமிருந்து அதிகப்படியான கெடுபிடிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இவற்றை அனைத்தையும் சமாளித்து மாநாடு நடைபெறுமா இல்லையா என்ற கேள்விக்குறியும் எழுந்துள்ளது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் தலைவரும் மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறும் என்றும் கூறி வருகிறார்கள். நன்றி.